கன்னி ராசி அன்பர்களுக்கு வருடத்தின் இறுதி மாதமான இந்த டிசம்பர் மாதம் அதிகப்படியான ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள் முழுமையாக நிறைவடைவதற்குண்டான ஒரு நேரம் அப்படின்றது நெருங்கி கொண்டே இருக்கு. இந்த கன்னி ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல அனுபவிக்காத சில விஷயங்கள் எல்லாத்தையுமே கடந்த ஒரு எட்டு மாதத்துல அனுபவிச்சிருப்பாங்க. அந்த எட்டு மாதம்ன்றது பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு மாதமாக இருந்திருக்கும். அந்த எட்டு மாதத்துல இவர்களுக்கு இருந்த அதிகப்படியான ஒரு தொந்தரவுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மன ரீதியான தொந்தரவுகள், அடுத்து கடன் சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகள், தொழில் செஞ்சுட்டு அந்த தொழில்ல மிகப்பெரிய அளவுக்கு நஷ்டத்தை அனுபவித்தவர்களும் இந்த கன்னிராசி என்பர்கள் தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல ஆரம்பித்த அந்த தொழிலாகப்பட்டது ஒரு ஒரு ஆறு மாதத்திலேயே ஒரு நிறைவடைவதற்குண்டான ஒரு கால நெருக்கடியை சந்தித்த அன்பர்களும் இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். தொழில் ஆரம்பிச்ச உடனே கடன்ல அவதிப்பட்டு அந்த தொழிலை மூடுவதற்குண்டான ஒரு நேரமும் மிக எளிதாக வந்துருச்சு. ஆனா வளர்வதற்குண்டான ஒரு நேரம் வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப ஸ்ட்ரகிளான ஒரு டைமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இவர்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது இவர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த நிரந்தர பிரச்சனையிலேயே கடன் தொந்தரவுகள் அப்படின்றது அதிகப்படியாக இருந்து இருந்திருக்கும். கன்னிராசி அன்பர்களினுடைய குழந்தைகள் பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்திருப்பாங்க. அந்த கன்னிராசி அன்பர்களினுடைய குழந்தைகள் தன்னுடைய வாழ்நாள்ல அனுபவிக்காத சில அவமானங்களை எல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. இந்த கன்னிராசி பெற்றோர்கள் பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகளை ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு லக்ஸுரியான ஒரு லைஃப அவங்களுக்கு கொடுத்திருந்திருப்பாங்க. ஆனா இவர்களுக்கு அந்த குழந்தைகள் அனுபவித்த அந்த அவமானங்கள் பாத்தீங்கன்னா அதையெல்லாம் விட அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு அவமானங்களாக இருந்திருக்கும். அவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலயோ இல்ல கல்வி பருவத்திலேயோ காதல் போன்ற விஷயத்திலேயோ இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகளை இந்த கன்னிராசி பெற்றோர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கடந்த ஒரு எட்டு மாதங்களாக இருந்திருக்கும். இதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அப்படின்றது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. உங்களுடைய ராசி அதிபதி இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த மாதத்துல மிகுந்த ஒரு மன நிம்மதியோட சில விஷயங்களை முயற்சி செய்யக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலத்துல அந்த தொழில்ல ஏதாவது மிகப்பெரிய ஒரு நஷ்டங்கள் வந்திருந்தது அப்படின்னா அதை பெரிய அளவுக்கு மனதுல போட்டு குழப்பி கொள்ளாமல் அடுத்த கட்ட ஒரு சில முயற்சிகளை செய்யுங்க. இந்த டிசம்பர் மாதம் மிகப்பெரிய அளவுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இவர்களினுடைய நான்காம் இடத்துல சூரியன், செவ்வாய், அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் மூன்று கிரகங்களும் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்குன்னு சுயமாக ஒரு சின்ன ஒரு நிலமாவது வாங்குறதுக்கு உண்டான ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா புதுசான ஒரு ப்ராப்பர்ட்டியை சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்கள் தன்னுடைய சொத்துக்கள்ல மிக பெரிய அளவுக்கு அக்கறை காட்டுவார்கள். ஆனால் அந்த இடத்துல ஏதோ ஒரு ஆஹ் ஏமாற்றங்கள் அப்படின்றது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். கடந்த காலத்துல ரெனோவேஷன் சம்பந்தப்பட்ட ஒர்க்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு இழப்புகள் அப்படின்றது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். அவர்களினுடைய வருமானம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விரய செலவுக்கு ஒரு ரெனோவேஷன் செய்து நம்மளுடைய வீடை புதுப்பிக்கலாம், இல்ல ஒரு வாடகை வருமானத்திற்கு ஒன்ன ரெடி பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்ச சில வேலையாகப்பட்டது இவர்கள் கை மீறி போகக்கூடிய அளவிற்கு அந்த வேலை உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்திருக்கும். இந்த மாதிரியாகலாம் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணத்தை தான் இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து இந்த கன்னிராசி என்பர்கள் நில ராசியை சார்ந்தவர்கள். இந்த நில ராசி அப்படின்னு சொல்லும் போது இவர்களுக்கு அந்த நடைப்பயணம் அப்படின்றது அதிகமாக பிடிக்கும். அதே சமயத்துல சொகுசாக வாழக்கூடிய சில வாழ்க்கை முறைகளும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு ஆர்வமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள். இவர்கள் இந்த காலகட்டம் இந்த டிசம்பர் மாதத்துல சில ஸ்தலங்களுக்கு போயிட்டு ஒரு நேர்த்தி கடன்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நிலராசியில இருக்கக்கூடிய அந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு டிசம்பர் மாதம் உங்களுடைய உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, அரசாங்க உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, தனியார் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட சில மாற்றங்கள் வருவதற்குண்டான ஒரு நேரம். டிரான்ஸ்பர் ஆர்டர் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றம் செய்வதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு தருணங்களும் இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில முயற்சிகளுக்கு ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு சுமூகமான உறவை அனுபவிப்பதற்குண்டான ஒரு நேரம். அடுத்து விவாகரத்து சம்பந்தப்பட்ட சில வழக்குகள் இருந்து நிவர்த்தி அடைவதற்கும், விவாகரத்துக்கு போன வழக்குகள் எல்லாமே மீண்டும் மனம் சேர்ந்து வாழ்வதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இந்த அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகளை செய்ய போறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உற்பத்தி சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு நிறைய ஒரு எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகளும், அடுத்து கான்ட்ராக்ட் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட சில தொழில்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். இந்த கன்னிராசி அன்பர்கள்ல அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப போல்டா இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதே சமயம் ரொம்பவும் அதிகமான ஒரு திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அதனால ஒரு கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ்ல ஒரு ட்ரெயினராகவோ ஒரு அட்வைசரியாவோ இருக்கிறதுக்கு இவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மிக அருமையான ஒரு வாய்ப்புகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த டிசம்பர் மாதம் கிடைப்பதற்குண்டான ஒரு அரிய காலகட்டமாக இருக்கும். இந்த கன்னிராசி என்பர்கள் தன்னுடைய சில கடன் தொந்தரவுகளிலிருந்து நிவர்த்தி பெடு பெறுவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மனம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிதானம் இழந்து செயல்பட்டு இருக்கிற கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக இந்த கன்னிராசி என்பர்களினுடைய ஒரு எண்ணங்கள் ஆகப்பட்டது நிதானம் இழந்து செயல்பட்டு இருக்கு. ஒரு இடத்துல ரொம்ப அமைதியா போகக்கூடிய கன்னிராசி என்பர்களே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக ரொம்ப கோவப்படுறது, அங்க நிதானத்தை இழந்து சண்டை போடுறது, தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபடுவது, இந்த மாதிரியாகலாம் தன்னை சார்ந்தவர்களோடு மிக அதிகமாக ஒரு கோபம் பெற்று பேசுவது, இந்த மாதிரியாகலாம் தன்னைத்தானே தன்னுடைய நிதானம் இழந்து செயல்படக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அவர்களுக்கு உண்டான சில மனநிலை சார்ந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு நீங்க இந்த டிசம்பர் மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லிங்க வழிபாடு பண்றது நல்லது. அதாவது மகாலிங்கேஸ்வரர் வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த வழிபாடு பண்றதுனால பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களோட ஒரு மன இணக்கத்தோடு செயல்படுறதுக்கு உண்டான ஒரு நேரம். கடந்த காலத்துல எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடோடு செயல்பட்டிருப்பீங்க. அடுத்து உங்களுடைய குழந்தைகளினுடைய ஒரு வளர்ச்சியில ஏதாவது ஒரு தடைகள் இருந்திருக்கும். இந்த மாதிரியாகலாம் இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு தான் இந்த மகாலிங்கேஸ்வரர் வழிபாடு. இது உங்களுடைய இடத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல ஏதாவது லிங்கம் இருக்கு அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு சிவன் கோயில்லையுமே பாத்தீங்கன்னா ஒரு லிங்கம்லாம் வச்சிருப்பாங்க, பிரதிஷ்டை பண்ணிருப்பாங்க. அந்த லிங்கத்தை வழிபாடு பண்ணலாம். இல்ல அப்படின்ற பட்சத்துல அதாவது திருக்கடவூர்ல இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போய் தாராளமாக பிரார்த்தனை பண்ணலாம். திருக்கடவூருக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய சனிக்கிழமை இல்ல ஞாயிற்றுக்கிழமை போய் வழிபாடு பண்றது நல்லது. அப்படி முடியாத பட்சத்துல நீங்க உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல லிங்க வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். லிங்க வழிபாடு பண்ணும்போது வில்வ இலையில மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. அந்த வில்வ இலை கட்டும் போது நீங்களே உங்களுடைய கையால கட்டும் போது மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த லிங்கேஸ்வரர் வழிபாடு பண்றதுனால பாத்தீங்கன்னா உங்களுடைய கடன் தொந்தரவுகள் முழுமையாக நீங்கும். அடுத்து வேலையில இருக்கக்கூடிய சில மாற்றங்களும் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.